தேவராட்டம், புலியாட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட வீர விளையாட்டுகளுடன் சுரண்டை ஸ்ரீ அழகு பார்வதி அம்மன் கோவில் சித்திரை தேரோட்டம் கோலாகலம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். தென்காசி மாவட்டம் சுரண்டையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அழகு பார்வதி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் சித்திரை திருவிழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமுதாயத்தின் சார்பில் விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்வாக ஒன்பதாம் நாள் சித்திரை தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவிலில் இருந்து மாலை நான்கு மணி அளவில் ஸ்ரீ அழகு பார்வதி அம்மன் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதைத் தொடர்ந்து பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். தேர் சுரண்டையின் முக்கிய வீதிகளின் வழியாக மக்கள் வெள்ளத்தில் அசைந்தாடி சென்றது. நள்ளிரவு தேர் நிலையை அடைந்தது. தேரின் முன்பாக செண்டா மேளம் முழங்க தேவராட்டம், புலிவேஷம் ஆட்டம், சிலம்பாட்டம் உள்ளிட்ட வீர விளையாட்டுகளும் நடைபெற்றது. இந்த தேரோட்டத்திற்கான சுரண்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டனர். தேர் செல்லும் முக்கிய வீதிகளில் பக்தர்களுக்கு மோர், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. சுரண்டை ஸ்ரீ அழகு பார்வதி அம்மன் திருக்கோவில் சித்திரை தேரோட்டத்தை ஒட்டி ஆலங்குளம் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜெயபால் பர்னபாஸ் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை சுரண்டை ஸ்ரீ அழகு பார்வதி அம்மன் திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். அழகு பார்வதி அம்மன் தேரோட்டத்தின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.